இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், நோவாவும் தானியேலும் யோபும் ஆகிய நீதிமான்கள் என் முகத்துக்கு முன்பாக நின்றாலும் காட்டு திராட்சை செடியின் கொடிகளாய் போன இந்த ஜனங்கள் தப்புவிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். காரணம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவைகளை குறித்து சொல்லுகின்ற போது, நானே நற்குல திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நற்கனி கொடுப்பீர்கள். நீங்கள் நற்குல திராட்சை செடியாகிய என்னிலே வேர் பற்றி துளிர்விட்டு கிளைத்து என்னிலே ஒன்றித்து படர்ந்து வாழ்ந்திருந்தால் நற்கனி கொடுப்பீர்கள், இல்லையேல் நான் உங்களை அரிந்து போடுவேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதே சம்பவங்களை அவர் தேவனாகிய கர்த்தராக அல்லது கர்த்தராகிய ஆண்டவராக ஆவியானவராக இருக்கிற போது எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு மூலமாக கூறி அறிவித்திருக்கிற ஒரு சத்தியத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் நாம் கண்டுகொள்ள முடிகிறது. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகிய அவர், மனுபுத்திரனே, காட்டில் இருக்கிற செடிகளுக்குள் மற்ற எல்லா செடி கொடிகளை பார்க்கிலும் திராட்சை செடிக்கு மேன்மை என்ன? யாதொரு வேலையை அதிலே செய்ய அதிலே ஒரு கட்டை எடுக்கப்படுமோ? யாதொரு தட்டுமுட்டை தூக்கி வைக்கும்படி ஒரு கிளை முளையை அதனால் செய்வார்களோ? இதோ அது அக்கினிக்கு இரையாக எறியப்படும். அது இரண்டு முனைகளையும் அக்கினி எரித்து போடும். அது நடுத்தொண்டும் வெந்து போம். அது எந்த வேலைக்காவது உதவுமோ? இதோ அது வேகாதிருக்கும் போதே ஒரு வேலைக்கும் உதவாதிருக்க அக்கினி அதை எரித்து அது வெந்து போன பின்பு அது இனி ஒரு வேலைக்கு உதவுவது எப்படி? ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், காட்டு திராட்சை செடிகளுக்குள் இருக்கிற திராட்சை கொடியை நான் அக்கினிக்கு இரையாக ஒப்பு கொடுத்தது போல எருசலேமின் குடிமக்களையும் அப்படியே ஒப்பு கொடுத்து என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாக திருப்புவேன். அவர்கள் ஒரு அக்கினியிலிருந்து நீங்கி தப்பினாலும் வேறே அக்கினி அவர்களை பட்சிக்கும். அப்படியே நான் என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாக திருப்பும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். அவர்கள் துரோகம் பண்ணினபடியினால் நான் தேசத்தை பாழாய் போக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது இயேசு கிறிஸ்து மனிதகுமாரனாக பிறப்பதற்கு, அதாவது இயேசு கிபி முதலாம் நூற்றாண்டிற்கு முன்பு ஏறக்குறைய 500 ஆண்டுகளுக்கு முன்பு எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக சுமார் இன்றைக்கு சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னுரைக்கப்பட்ட இந்த வார்த்தைகளைத்தான் வேறு ஒரு வித்தியாசமான ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நானே நற்குல திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள் என்கிற அந்த உபமானத்தின் மூலமாக வியாக்கியானம் செய்திருக்கிறார். இஸ்ராயேல் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ராயேல் மக்களான யூதர்களுக்கும் பூமி எங்கும் சிதறடிக்கப்பட்டு பூமியின் சகல நாடுகளிலும் தேசங்களிலும் சிதறி வாழ்ந்து கொண்டிருக்கிற தெரிந்து கொள்ளப்பட்ட இறைமக்களுக்கும் இந்த இறைவார்த்தைகளை அவர் கூறி அறிவித்திருக்கிறார். நம்முடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம், நாங்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, நாங்களும் நீதிமான்களின் புத்திரரே, நாங்களும் பரிசுத்தவான்களின் பிள்ளைகளே, நாங்களும் தீர்க்கதரிசிகளின் புத்திரரே, நாங்களும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் சந்ததியாக இருக்கிறோம், நாங்களும் நோவா, தானியேல், யோபு போன்ற பரிசுத்தவான்களின் சந்ததியாராக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தைகளை கேட்டு அன்றிருந்த யூதர்களிடத்திலே ஒரு வார்த்தை, பக்தி வேடக்காரர்களாகிய யூதர்கள், பரிசேயர்கள், வேதபாரகர்கள், வேதத்தை போதிக்கிறவர்கள், நியாயசாஸ்திரிகள், நீதிபதிகள் முதலானவர்களிடத்தில், அவர்களை பின்பற்றுகிற அந்த ஜனக்கூட்டத்தினிடத்திலே அப்படி சொன்னார். நீங்கள் உங்களை ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ள தொடங்காதிருங்கள் என்று சொன்னார். நீங்கள் சர்ப்பங்களும் உங்கள் ஆதி பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிற ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிற பிசாசின் மக்களாய் இருக்கிறீர்கள். அதாவது பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிற சர்ப்பத்தின், வலு சர்ப்பத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். வேறொரு இடத்திலே வண்ணமாக சொல்லுவார், நீங்கள் சர்ப்பங்களும் விரியன் பாம்பு குட்டிகளும் மாயிருக்கிற நீங்கள் வரும் கோபாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் என்று கேட்கிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இதே நிலைப்பாட்டிலே தான் இன்றைய உலகம் அனைத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற சுமார் 750 முதல் 800 கோடி ஜனங்களை பார்த்து கேட்கிறார். அவர்களிலும் அதிகமாக நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்டவர்கள், நாங்கள் உலகத்தின் தண்ணீர்களிலே மூழ்கி பரிசுத்தவான்களாக்கப்பட்டவர்கள், ஆவி அபிஷேகம் பெற்றவர்கள் என்று சொல்லிக் கொண்டு அலைந்து கொண்டிருக்கிற ஒரு பெருங்கூட்டம், இந்த பூமியின் மக்களினங்களில் 1/3 கூட்டம் தங்களை பரிசுத்தவான்களின் பிள்ளைகள் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். நம்மை பார்த்தும் அவர் சொல்லுகிறார், நீங்களெல்லாம் சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு எப்படி தப்பித்துக் கொள்ளீர்கள் என்று கேட்கிறார். விரியன் பாம்பு முட்டைகளை ஒருவன் சாப்பிட்டால் அவன் சாவான். ஏன்? அது கொடிய நச்சுத்தன்மை கொண்டது. விரியன் பாம்பு முட்டை பொறிக்க வைக்கப்பட்டால் அது விரியன் பாம்பு தான் பிறக்கும். ஏனெனில் அது காட்டு மிருகமாகிய வலு சர்ப்பத்தின் சந்ததி. பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிற ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிற சாத்தானும் தன்னை வலு சர்ப்பமாகத்தான் காண்பித்தான். அதனால் தான் சொல்லுகிறார், நீங்கள் மிருகங்கள், காட்டு மிருகமாகிய வலு சர்ப்பத்தின் மக்கள், அதன் சந்ததிகளாகிய கட்டுவிரியனின் விரியன் பாம்பு குட்டிகள் என்று சொல்லுகிறார். இங்கேயும் சொல்லுகிறார். எசேக்கியேல் 14ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். அங்கே சொல்லப்படுகிறது, என்ன சொல்லப்படுகிறது? எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு. நான் 19 குறிப்பாக ஒரு சில ஏற்கனவே சொல்லப்பட்ட காரியங்களே திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு வருகிறபடியினால் நான் இந்த காரியங்களை மேலோட்டமாக உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், அல்லது நான் அந்த தேசத்தில் கொள்ளை நோயை அனுப்பி அதில் உள்ள மனுஷரையும் மிருகங்களையும் நாசம் பண்ணும்படி அதன் மேல் இரத்த பலியாக என் உக்கிரத்தை ஊற்றும் போது கர்த்தருடைய உக்கிரம் பட்சிக்கிற அக்கினியாக இறங்குகிறது. கர்த்தருடைய கடும் கோபத்தின் உக்கிரம், அவருடைய நாசியின் சுவாச காற்று பட்சிக்கிற பற்றி எறிகிற அக்னி ஜுவாலையாக கடந்து வருகிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அது இறங்கும் போது நோவாவும் தானியேலும், 20ஆம் வசனம், எசேக்கியேல் 14:20, நோவாவும் தானியேலும் யோபுவும் அது நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவித்துக் கொள்வார்களே அல்லாமல் குமாரனையாகிலும் குமாரத்தியாகிலும் தப்புவிக்க மாட்டார்கள் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜீவனாகிய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு சொல்லுகிறார். நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பகை என்றால், திராட்சை கொடியாகிய நற்குல திராட்சை செடியாகிய இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்து தள்ளிவிட்டு நற்கனி கொடாத கசப்பான காட்டு திராட்சை செடி, காட்டிலே எங்கும் அங்குமெங்கும் படர்ந்து வளர்கின்ற காட்டு திராட்சை செடிகளின் கொடிகளை தங்கள் நாசிக்கு நேரே பிடிக்கிற இந்த ஜனங்கள். இது உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால், கல்வாரி சிலுவையிலே தம்முடைய தூய இரத்தத்தை சிந்தி தம்முடைய ஜீவனை கொடுத்து உங்களையும் என்னையும் சர்வலோகத்தின் ஜனங்களையும் மீட்டு ரட்சித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்து தள்ளிவிட்டு நற்கனி கொடாத கசப்பான கனிகளை கொடுக்கிற காட்டு திராட்சை செடிகளின் கொடிகளை தங்கள் நாசிக்கு நேராய் பிடிக்கிற இவர்கள் யாரென்றால், காட்டு திராட்சை செடிகளாய் போன, விழுந்து போன, வலு சர்ப்பத்தின் தந்திரத்தினால் வஞ்சிக்கப்பட்டு, அந்த காட்டு மிருகமாகிய வலு சர்ப்பத்தின் மாய தந்திரங்களால் வஞ்சிக்கப்பட்டு இந்த பூமியிலே தள்ளப்பட்டு போன, இந்த பூமியின் மக்களினங்களை கெடுத்து போட்ட ஒரு கூட்டம் தேவதூதர்கள், விழுந்து போன தூதர்களின் கூட்டம். அவர்கள்தான் செத்த தேவர்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவர்கள் செத்தவர்கள், அவர்கள் மாண்ட ராட்சதர்கள், திரும்ப எழுந்திரார்கள். அவர்கள் செத்த தேவர்கள், மாண்ட ராட்சதர்கள். ஏசாயா 26ஆம் அதிகாரத்தில் வரும் என்று நினைக்கிறேன். அல்லது அந்த பகுதிகளை படித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இந்த வாக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் செத்த தேவர்கள், அவர்கள் மாண்ட ராட்சதர்கள், அவர்கள் இனி எழுந்திரார்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் யார்? நோவா கால ஜலப்பிரளயத்திலே பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் வாழ்ந்த, ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண் விபச்சாரம் செய்து கொண்டிருந்த, வானத்திலிருந்து தங்கள் ஆதி மேன்மைகளை இழந்து வானத்தின் நட்சத்திரங்களாயிருந்து ஆதி மேன்மைகளை ஒளி வீசுகின்ற அந்த ஆதி மேன்மைகளை இழந்து பூமியின் மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ளும்படியாக தேவ கட்டளையின்றி தங்கள் ஆதி மேன்மைகளை துறந்து ஆவி ஒளி உடல் சரீரங்கள் வானத்து நட்சத்திரங்கள் ஒளி வீசும் நட்சத்திரங்களாயிருந்தவர்கள் தங்கள் ஆதி மேன்மைகளை இழந்து விட்டு உதறி தள்ளிவிட்டு மனுஷ சாயல் எடுத்து இந்த பூமிக்கு வந்து இந்த பூமியின் மனுஷகுமாரத்திகளோடு உடல் உறவு கொண்டபடியினாலே, தகாத உறவு வைத்தபடியினாலே ஒரு கூட்டம் ராட்சத புத்திரர்கள் பிறப்பிக்கப்படுகிறார்கள். இவர்கள் அனைவரையும் அந்த விழுந்து போன தேவர்கள், விழுந்து போன தேவதூதர்கள் எனப்படுகிற அந்த தேவர்களையும் சங்கீதம் 104ஆம் அதிகாரத்திலே நீங்கள் படிக்கலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் தேவர்கள் என்றும் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்றும் சொல்லப்படுகிறீர்களே, அவர்கள் யார்? வானுலக தேவதூதர்கள், தேவர்கள் என்றும் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளுமாயிருந்தவர்கள் அந்த ஆதிமேன்மையை இழந்து உதறி தள்ளிவிட்டு மனுஷ சாயல் எடுத்து, மண்ணின் சாயலை எடுத்து மனுஷகுமாரத்திகளோடு தகாத உறவு வைத்துக் கொள்ளும்படியாக பூமிக்கு வந்தார்கள். இவர்களுடைய எண்ணிக்கை மாற்று சமயங்கள் சொல்கிறது 33 கோடி தேவர்கள் என்று. 33 கோடி தேவர்கள். இந்த 33 கோடி தேவர்களுக்கும் இந்த பூமியிலே நோவா காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பெண்களுக்கும் ஏற்பட்ட தகாத உறவினால் ஒரு கூட்டம் ராட்சத புத்திரர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் பூமியிலே பெயர் பெற்ற பலவான்களாகிய ராட்சதர்களின் புத்திரர்கள். அதாவது கானானிய கூட்டம், எமோரியர், ஏத்தியர், எபூசியர் முதலான 9 ஜாதிகள். நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த கூட்டம் முழுவதும் அழிக்கப்படவில்லை. இந்த கூட்டம் இன்றும் இந்த உலகம் முழுவதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது பரவி. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இவர்களெல்லாம் காட்டு மிருகமாகிய வலு சர்ப்பத்தின் சந்ததிகள், மிருகங்கள். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் என்று நினைக்கிறேன். ஒருவேளை தவறுதலாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், பிற்பாடு அதை தெளிவுபடுத்துகிறேன். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். எரேமியா 31:27 என்ன சொல்லுகிறது? இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தையும் யூதா குடும்பத்தையும் மனுஷ வித்தினாலும் மிருக வித்தினாலும் உதைப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற 800 கோடி ஜனங்களிலே 3ல் 2 பங்கு கூட்டம் இந்த விழுந்து போன தேவதூதர்களுக்கும், அதாவது செத்த தேவர்களுக்கும் மனித குமாரத்திகளுக்கும் பிறந்த மாண்ட ராட்சதர்கள், ஜலப்பிரளயத்திலே சாகடிக்கப்பட்ட ராட்சதர்களின் புத்திரர்கள். இந்த ராட்சத புத்திரர்களின் ஆவிகளும் செத்த தேவர்களின் ஆவிகளும் கடலின் தண்ணீர்களில், இந்த பூமியின் ஜலங்களிலே தண்ணீர்களிலே நிறைந்து கிடக்கிறார்கள். இவர்களுடைய ஆவிகளை தண்ணீரிலே மூழ்கி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு மனிதன் அந்த பூமியிலே பிறந்திருக்கிற மனிதர்களுடைய பாவ மன்னிப்பும் ஆத்தும ரட்சிப்பும் எதனால் வருகிறது? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினால் மட்டுமே பாவ மன்னிப்பும் ஆத்தும ரட்சிப்பும் வருகிறது. ஆனால் இதை புறக்கணித்து தள்ளிய இந்த மிருக கூட்டம், காட்டு மிருகமாகிய வலு சர்ப்பத்தின் சந்ததிகள், விரியன் பாம்பு குட்டிகளும் வலு சர்ப்பங்களுமாயிருக்கிற இந்த காட்டு மிருகமாகிய வலு சர்ப்பத்தின் சந்ததிகள் இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்து தள்ளி, இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின அந்த தூய ரத்தத்தில் இருக்கிற சுத்த ஜலத்தையும் ஜீவ தண்ணீரையும், அதாவது தங்கள் பாவங்களை, தங்கள் இருதயத்தின் பாவ அழுக்குகளை கழுவி சுத்திகரிக்கிற சுத்த ஜலமாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் இருக்கிற தூய தண்ணீரையும் அவருடைய ஜீவ தண்ணீராகிய கிறிஸ்துவின் ஆவியையும் சத்திய ஆவியையும் புறக்கணித்து தள்ளிவிட்டு, இதனால் நாங்கள் கழுவப்பட்டால் பரிசுத்தமாக முடியாது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டால் நாங்கள் பரிசுத்தமாக முடியாது, ஆகவே நாங்கள் ஆற்றின் தண்ணீர்களிலே, குளத்தின் தண்ணீர்களிலே, வாய்க்கால் தண்ணீர்களிலே, கடற்கரை கடலின் காயல் தண்ணீர்களிலே மூழ்கி எங்களை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ளுகிறோம், கழுவிக் கொள்ளுகிறோம் என்று இந்த பெருங்கூட்டம் பிசாசின் சந்ததிகள் பிசாசிகளின் ஆவிகளை முன்னிலைப்படுத்தி செத்த தேவர்களின் ஆவிகளையும் மாண்ட ராட்சதர்களின் ஆவிகளையும் ஜலப்பிரளயத்தில் தண்ணீரில் மூழ்கி மரித்து போன மாண்ட ராட்சதர்கள், செத்த தேவர்கள், மரித்த மனிதர்களின் ஆவிகளை உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் ஆவி அபிஷேகம் பெற்றோம், நாங்கள் பரிசுத்தவான்களின் புத்திரர், நாங்கள் நீதிமான்களின் புத்திரர், நாங்கள் நோவாவின் புத்திரர்கள், நாங்கள் யோபுவின் புத்திரர்கள், நாங்கள் நீதிமானாகிய யோபுவின் புத்திரர்கள், நாங்கள் தேவனுக்கு பிரியமான தாசனாகிய கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளில் ஒருவனாகிய தானியேலின் பிள்ளைகள், நாங்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் வழிமரபை சார்ந்தவர்கள் என்று கூவிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்து தள்ளிவிட்டார்கள். தன்னுடைய ஆத்தும ரட்சிப்புக்காக, பாவ மன்னிப்புக்காக தம்முடைய தூய ரத்தத்தையும் ஜீவனையும் கொடுத்த சிலுவையிலே சிந்தின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அசுத்தம் என்று சொல்லி அவரை புறக்கணித்து தள்ளிவிட்டு, அவரை பாவி என்று சொல்லி அவரை தள்ளிவிட்டு, அவர் பாவம் செய்ததினால் அவர் கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி அவரை தூசித்து அவரை புறக்கணித்து தள்ளிவிட்டு, அவருடைய ரத்தத்தை அசுத்தம் என்று தள்ளி பன்றிகளை போல, அதாவது மிருக கூட்டங்களில் ஒன்றாகிய கேடுகட்ட அழுக்கடைந்த சாக்கடை பன்றிகளைப் போல இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி தங்கள் கால்களின் கீழ் மிதித்து போட்ட இந்த கேடுகட்ட மிருக கூட்டமாகிய இந்த ஜனக்கூட்டம், அதாவது கள்ளப்பரிசுத்தவான்களின் கூட்டம், இந்த ஜனங்களை வஞ்சித்து மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் மனுஷ வித்துக்கள் அல்ல.
இவர்களெல்லாம் காட்டு மிருகமாகிய வலு சர்ப்பத்தின் சந்ததிகள், மிருக வித்துக்கள். அதைத்தான் எரேமியா 31ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், கடைசி நாட்களிலே நான் இந்த ஜனத்தை, இஸ்ரவேல் ஜனத்தை, யூத ஜனத்தை, தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த ஜனக்கூட்டத்தை மிருக வித்தினாலும் மனுஷ வித்தினாலும் விதைப்பேன். ஆம், இந்த உலகம் செத்த தேவர்களின் ஆவிகளாலும் மரித்த மனிதர்களின் ஆவிகளாலும் மாண்ட ராட்சதர்களின் ஆவிகளாலும் நிறைந்து மறுபடி பிறந்த ஒரு கூட்டம் பேய் மக்களின், பிசாசுகளின் மக்களின் கூட்டத்தால் நிறைந்திருக்கிறது. மறைந்து விடாதீர்கள். இவர்களெல்லாம் பிசாசுகளின் பிள்ளைகள். இவர்கள் பரிசுத்தவான்கள் அல்ல, இவர்களுடைய தேவனுடைய ஜனங்களும் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்டு ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல. கிறிஸ்துவின் தூயாவி சத்திய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களும் அல்ல. இவர்கள் மறுபடி பிறந்தவர்களும் அல்ல. இவர்கள் அசுத்தாவிகளால், அந்நிய ஆவிகளால், தாங்கள் ஆராதிக்கிற பேய்கள், பிசாசுகள், பூதங்கள், மரித்து போன மனிதாவிகள், மாண்ட ராட்சதர்கள், செத்த தேவர்கள், விழுந்து போன தூதர் கூட்டத்தின் ஆவிகளால் நிரம்பி மறுபடி பிறந்தவர்கள். இவர்கள் இயேசு பிள்ளைகள். இவர்கள் அனைவரும் பிசாசுகளின் மக்களே. இவர்களை தேவன் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் அந்நிய ஆவிகளை தங்கள் தேவர்களாக, தேவ தேவிகளாக ஆராதித்துக் கொண்டிருக்கிறபடியினால், வானராக்கினி எனும் வானத்தின் ராணியாய் இருந்த இந்த பூமியின் ஆவியை, பூமியை தங்கள் தாய் என்று சொல்லி, வானராக்கினியை, வானத்தின் ராணியாக இருந்த இந்த பூமியை, தேவனுடைய பாதப்படியாகிய இந்த பூமியை, அந்த பூமாதேவியை வானத்திலிருந்து தலைகுப்புற விழுந்து கிடக்கிற, தள்ளப்பட்டிருக்கிற இந்த ஐசிஸ் கண்ணகி என்கிற இந்த மகாவேசியை தங்கள் தாய் என்று சொல்லி தியானாள் என்றும் மகாபாபிலோன் எனும் மகாவேசியாக அலைகிற இந்த அசுத்தாவியை, இந்த வழிதப்பி தெரிய பண்ணுகிற வேசித்தனாவியையும் தேவ தேவியாகவும் அவளுடைய பிள்ளைகளாக விழுந்து போன இந்த 33 கோடி தேவர்களின் கூட்டத்தையும் அவர்களுக்கும் மனிதகுமாரத்திகளுக்கும் பிறந்த ராட்சத புத்திரர்களாகிய மாண்ட ராட்சதர்களின் கூட்டத்தையும் ஆவிகளையும் மரித்த மனிதர்களின் ஆவிகளையும் பரிசுத்த ஆவிகள் என்று நம்பி அவைகளாலே மறுபடி பிறந்த தண்ணீரிலே முழுக்கு ஸ்நானமும் ஆவி அபிஷேகமும் அந்நிய பாஷை அடையாளமும் பெற்று தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் நாங்கள் என்று கூவிக்கொண்டிருக்கிற அந்த கூட்டம் அந்நிய ஆவிகளை, செத்த தேவர்களை, மாண்ட ராட்சதர்களை தங்கள் திராட்சை செடியாக, திராட்சை கொடிகளாக தங்கள் நாசிக்கு நேரே பிடித்து அவைகளை துதித்து போற்றி கொண்டிருக்கிறபடியினால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜனங்களை நான் அக்கினிக்கு இரையாக்குவேன். பட்டயம், பஞ்சம், கொள்ளை நோய், மின்னல், இடிமுழக்கம் முதலான 4 விதமான கொடும் உபத்திரவங்களுக்கு உள்ளாக்குவேன். இவைகளை பட்சிக்கிற அக்கினி என்னும் கடுங்கோபத்தை இவர்களின் மேல் உக்கிர கோபமாய் அக்கினியாய் ஊதுவேன் என்று சொல்லுகிறார். இந்த ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாத கீழ்ப்படிதலற்ற அந்நிய தேவர்களை அந்நிய ஆவிகளை பின்பற்றி போன அந்த ஜனக்கூட்டம், இவர்களின் மேல் என்னுடைய கடும் கோபத்தை அக்கினியாய் பட்சிக்கிற அக்கினியாய் ஊதுகின்ற போது இவர்கள் அனைவரும் எரிந்து சாம்பலாய் போவார்கள். இந்த திராட்சை காட்டு திராட்சை செடிகளின் கொடிகளிலிருந்து அதன் தண்டிலிருந்து ஒன்றும் உபயோகத்திற்கு எடுத்துக்கொள்ளாதபடி அனைத்தும் வெந்து சாம்பலாய் போம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவரே, அந்நாளிலே அந்த நாட்களிலே இவர்கள் சொல்லுகிறபடி நோவாவும் தேவனுடைய பார்வையில் நீதிமானாயிருந்த நோவாவும் தேவனுக்கு பிரியமானவனாயிருந்த உத்தம தீர்க்கதரிசியாயிருந்த தானியேலும் தேவனுடைய நீதிமானுமாயிருந்த யோபுவும் இந்த பூமியின் ஜனக்கூட்டங்களின் நடுவிலே இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால், அவர்கள் மூவரும் தங்கள் நீதியினால், ஏன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களும் வேதாகமத்தின் பரிசுத்தவான்களும் இந்த பூமியிலே மனிதர்களாக நாட்களிலே இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மட்டுமே ரட்சித்துக் கொள்வார்களே அல்லாமல் தங்கள் குமாரர்களை ஆகிலும் தங்கள் மக்களை ஆகிலும் தங்கள் மகன்களை ஆகிலும் தங்கள் மகள்களை ஆகிலும் தங்கள் மருமக்களை ஆகிலும் தங்கள் பேரப்பிள்ளைகளை ஆகிலும், அதாவது மொத்தமாக சொல்லுகிறார், தங்கள் குமாரரை ஆகிலும் குமாரத்திகளை ஆகிலும் தப்புவித்துக் கொள்ள மாட்டார்கள். எந்த அக்கினிக்கு? கர்த்தருடைய கடுங்கோபத்தின் அக்கினிக்கு அவர்களுடைய ஆத்மாக்களை தப்புவித்துக் கொள்ள முடியாது. ஆனால் நோவாவும் தானியேலும் யோபுமோ தங்கள் ஆத்மாக்களை மாத்திரமே தப்புவித்துக் கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இதுதான் இந்த எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் மற்றும் 15ஆம் அதிகாரத்தினுடைய ரகசிய செய்தியாக இருக்கிறது. இதுதான் கருகலான சத்தியம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மனம் திரும்புங்கள். வீணாக நான் பரிசுத்த ஆவி பெற்றேன், ஆவியினால் அபிஷேகம் பெற்றேன், நான் மறுபடி பிறந்தேன், நான் அந்நிய பாஷை பேசுகிறேன், நாங்கள் பரிசுத்தவான்களின் புத்திரர்கள், நாங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று வீணாக கொக்கரித்துக் கொண்டு தீய வழிகளிலே பணம் சம்பாதித்து மனம் விருப்பம் போல் வாழுகிற, இவ்வுலகத்தில் கொள்ளைக்காரர்களாய் வாழுகிற இந்த தீய வழிகளை விட்டு விலகி மனம் திரும்பி தெளிக்கப்பட போகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் அண்டைக்கு வாருங்கள்.
அப்பொழுது பிழைப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நீங்கள் அசுத்தம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற உங்கள் பன்றிகளைப் போல் உங்கள் கால்களின் கீழ் மிதித்து போட்ட இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின ரத்தத்தில் இருக்கிற அந்த சுத்த ஜலம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் இருக்கிற கிறிஸ்துவின் ஆவி உங்கள் மேல் தெளிக்கப்படுகின்ற போது, பின்மாரி மழையாக சுத்த ஜலமாக தெளிக்கப்படுகின்ற போது, பின்மாரி மழையாக கிறிஸ்துவின் ஆவி ஊற்றப்படுகின்ற போது, நீங்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவண்டை வந்தீர்கள் என்றால், தெளிக்கப்படும் ரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் அண்டைக்கு வருவீர்கள் என்றால் நீங்கள் தப்பி பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை தேவன் ஒருபோதும் விரும்புகிறவர் அல்ல. மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் எச்சரிக்கிறார். மனம் திரும்புங்கள் சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு திரும்புங்கள். உபத்திரவங்கள் உண்டு உலகத்திலே. இந்த மாம்ச சரீரத்திலே உயிரோடு இருக்கிற நாள் மட்டும் மனுஷனுக்கு, அவன் தெரிந்து கொள்ளப்பட்டவனாக இருந்தாலும் சரி, தெரிந்து கொள்ளப்படாதவனாக இருந்தாலும் சரி, மாம்ச சரீரத்திலே உயிரோடு வாழுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் உபத்திரவங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு, கவலைகள் உண்டு, துக்கங்கள் உண்டு. ஆகவே கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெரிந்து கொள்ளப்பட்ட தேவஜனமே, உங்கள் தவறான தீய நடத்தைகளை, தீய வழிகளை, அந்நிய ஆவிகளை சேவிக்கிற வழிபாட்டு முறைகளை, செத்த தேவர்களும் மாண்டராட்சதர்களும் மரித்த மனிதர்களுமாயிருக்கிற 33 கோடி தேவர்களின் ஆவிகளை வழிபடுவதை விட்டு ஒன்றானமை தேவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய தூய ஆவியையும் அவருடைய தூய இரத்தத்தையும் நம்பி சிலுவை அண்டைக்கு வாருங்கள். தெளிக்கப்படும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் அண்டைக்கு வாருங்கள். அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா.